சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்றாம் வசனம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் தங்களுக்காக நன்மை செய்தார் என்று நம்புகின்ற பலர் அந்த நன்றியுணர்வினை காணிக்கைகளின் வடிவத்தில் வெளிப்படுத்துவார்கள். அநேக வேளையில் அவர்களின் வாழ்க்கையோ சாட்சியற்றதாகவும் முரண்பாடானதாகவும் இருக்கும். இது சரியான நன்றி செலுத்துதல் ஆகாது. தேவன் செய்த நன்மைகளுக்கு பதிலாக ஊழியங்களையும் சுவிசேஷ ஊழியங்களையும் காணிக்கைகளினால் தாங்கிவிட்டு குணங்களாலும் சுபாவங்களாலும் வாழ்க்கை வழிமுறைகளாலும் கர்த்தருடைய எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக செயல்படுவது தேவனை பிரியப்படுத்தாது. ஆம், நாம் வாழ்கின்ற விதத்தினால் தேவனை மகிமைப்படுத்த தவறிவிட்டு காணிக்கைகளினால் கர்த்தருக்கு நன்றி கூற விரும்புவதை தேவன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அது பரிசுத்தமான தேவனை பரிகாசம் செய்வது போன்றதாகும். எனவே நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த விரும்பினால் முதலாவது அவர் விரும்புகின்ற விதமான ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும். குணங்களாலும் சுபாவங்களாலும் கர்த்தருக்கு சாட்சியாக வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.